அடே அடே ஹல்க்கு, உனக்கு என்னதாண்டா ஆச்சு? உன்னை பார்த்து பார்த்து வளர்ந்தவங்கெல்லாம் இப்போ பல்ல இழிச்சு சிரிக்கிற நிலைமைக்கு வந்துட்டியடா.
என்ன சத்தம்?
அந்த கொசுறு கிட்னி கொத்தமல்லி சட்னி ஆகிருச்சு.
வணக்கம் தோழர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பதே my cinema tax. என் பேர் விஜய். ஏங்க, ஹல்கெல்லாம் வெறித்தனமாக கொண்டு வந்த கேரக்டருங்க, அதை போய் டம்மி பீஸ் ஆக்கி உட்கார வச்சுட்டாங்கங்க. சொன்னால் கேளுங்க எப்படி பண்ணுறாங்கன்னு. ஹல்கை முத முதல்ல நம்ம பார்க்கும்போது ஒரு வித்தியாசமான மான்ஸ்டர், ஒரு பச்சை கலர் மான்ஸ்டர்னு நினச்சி நம்ம ரசித்து ரசித்து பாருந்தோம். அதை அப்படியே ரெண்டாவது படத்தில் பார்க்கும்போது ஒரு வெறித்தனமான மிருகம் கலந்த ஒரு வெறியோட சுற்றிட்டு இருக்கிற ஒரு அரக்கன் மாதிரி தெரிஞ்சான். மொதல் படத்தில் ஒரு மான்ஸ்டர் மிருகம் மாதிரி தெரிஞ்சாங்க, ரெண்டாவது படத்தில் சும்மா அரக்கன் மாதிரி தெரிஞ்சாருங்க. அப்படி இருந்த ஒரு அரக்கனை நம்ம அவெஞ்சர்ஸ் 1ல் சும்மா பில்டப்போட ஒன் பஞ்ச் ஆர்மி அப்படிங்கிற ஒரு நிலமையில ஒரே பஞ்சில் அந்த சிட்டாரி அந்த வறுமை அந்த ஏலியனை ஒரே குத்தல் துவம்சம் பண்ண நம்ம ஹல்கை இப்போ குழந்தைய விட மோசமாக்கி வச்சு விளையாடிட்டு இருக்காங்க. இப்படி விளையாடுற ஒருத்தவங்களை வச்சு என்னென்ன பண்ணுறது? ஹல்க்கு ரைட்ஸ் கிடைச்சும் ஒரு பிரயோஜனம் இல்லை. ஹல்கை பயங்கரமாகவும் காட்டல, ஒரு நல்ல ஒரு ஜென்யூனான ஒரு கதையை கூட கொடுக்கல. ஒரு சைடில் குரூப்பில் டூப்புங்கிற மாதிரி சைடில் ஒரு கேரக்டராக ஓடிட்டுருக்காரு. இவரெல்லாம் வச்சு என்ன பண்ணுறது? ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம மார்வல் இருக்காங்களே, சொதப்பல்றதுலையே ஹல்கை மட்டும் வச்சு எப்படி சொதப்பணும்னு அவங்ககிட்ட தான் கற்றுக்கணும். ஒரு வெறித்தனமான கேரக்டருக்கு அப்படி இருக்கும்போது அவரை வச்சு ஒரு நல்ல கதையை சொல்கிறதுக்கு இல்லை, சொதப்புறதுக்கு மட்டும் பயங்கரமான கதையெல்லாம் வச்சுருப்பாங்க. அது கூட விடுங்க, சீ ஹல்க்குன்னு ஒரு சீரீஸ் கொண்டு வந்தாங்க. அதில் ஹல்க்குங்கிற பேருக்கும் அந்த சீ ஹல்க்குங்கிற பேருக்கும் ஒரு மேட்சும் இல்லாமல் வேறே குஷ்டமப்பா அப்படிங்கிற மாதிரி ஆக்கி விட்டாங்க. அந்த சீ ஹல்க் சீரியலு வர்றதுக்கே வராமே இருந்துக்கலாம். ஏன்னா சீ ஹல்க்ஸ் வந்து நம்ம இருக்கிற ஹல்கோட பவரையும் இருக்கிறதையும் கம்மியாக்கிட்டாங்க. அதுலேயும் இருக்கிறதுலே பயங்கரமான ஹல்க்குன்னா நம்ம ப்ரொஃபஸர் ஹல்க்கு தான். ஏன்னா எவ்வளோ குட்டை தெரியுங்களா? இவ்வளோ குட்டையான ஹல்க்கை நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை. அபாமினேஷன் கூட பரவாயில்ல போல இருக்குது. அவருக்கு இருக்கிற ஸ்ட்ரென்த்தில் பாதி கூட நம்ம ஹல்க்குக்கு இல்லைங்க, ஹல்க்குக்கு இல்லை. அதுக்கப்புறம் இப்போ ஹல்கோட பையன் சொல்லி ஒரு அம்பி வந்திருக்காரு. அவர் பின்னாடி குடுமியெல்லாம் போட்டு வந்திருக்காரு. இவரெல்லாம் வச்சு எப்படிரா முன்னுக்கு கொண்டு வர போகிறீங்க ஹல்கை? ஹல்க்கு அவ்வளோதான், பாடை கட்ட போகிறாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது திடீர்னு வேர்ல்டு வார் ஹல்க்குக்கான ஒரு லீடப்பை நம்ம brand new day Spiderman brand new டேயில் போட போகிறாங்க அப்படின்னு சொல்லி நிறையா ரிப்போர்ட்டர்ஸு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. கண்டிப்பாக போடுவாங்களா, இல்லை நம்ம ஸ்பைடர்மேனே ஒன் பஞ்சில் ஹல்கை நாக் அவுட் பண்ணிடுவாரா அப்படிங்கிறது எனக்கு பயமாக இருக்குது. சொல்லப்போனால் அந்த ஸ்காரை விட எனக்கு இந்த ஸ்கேரு தான் ரொம்ப அதிகமாக இருக்குங்க. நம்ம இப்போ புதுசாக வந்திருக்கிற அம்பி ஸ்கார், அவரை பார்த்தா எனக்கு ரொம்ப ஸ்கேரிங்காக இருக்குது. அவன் அப்பா அழி வாங்குறத அந்த புள்ள எப்படி தான் வேடிக்கை பார்க்க போகிறானோ அது எனக்கு இன்னுமே தெரியல. அப்படி இருக்கும்போது எப்படி வேர்ல்டு வார் ஹல்க்கு லிங்க் கொடுப்பாங்க? புரியல, எனக்கும் ஒன்றும் புரியல. எனக்கும் நிஜமாக புரியல அவங்க எப்படி வேர்ல்டு வார் ஹல்க்குக்கு கொடுக்க போகிறாங்க. எனக்கு தெரிஞ்சு எல்லாரும் அடித்து ஃபேமஸ் ஆகிறதுக்கு வடிவேல் இருக்கார் பார்த்தீங்களா, மருதமலையில் என்ன அடித்து எல்லோரும் ஃபேமஸ் ஆகிறாங்கன்னு. அது மாதிரி நம்ம ஹல்க் அடித்து எல்லோரும் ஃபேமஸ் ஆகுறாங்க. அதில் புதுசாக நம்ம ஸ்பைடர் மேனும் பனிஷரும் சேர்ந்து வர போகிறாங்க. ரெண்டு பேரும் அடித்து நாக் அவுட் ஆகிற பாடி ஆடாது ஹல்க்கு. ஹல்க்கு ஒரு மிருகண்டா, மான்ஸ்டர். அவர் ஒன்றும் லிசார்டு மாதிரி கிடையாது, அவர் ஒன்றும் எலி கிடையாது, அவர் ஒரு பெரிய மிருகம். அவர் அடித்தா சும்மா அதிரும். அப்படி இருக்கிற ஒரு கேரக்டரை ஒரு ஸ்பைடர்மேன், அதாவது சிலந்தி பூச்சி, சிலந்தி மேன், அவரை வச்சு அடிக்க பார்க்குறாங்களே. சிலந்தியெல்லாம் நம்மளே நசுக்கி தூக்கி போட்டுருவோம். அப்படி போது சிலந்தி மனுஷனை வச்சு நம்ம ஹல்க்கு மிருகத்தை, அது கொடூரமான ஜென்மத்தை அடிக்க பார்க்குறாங்க. இப்போதைக்கு அது பச்சை குழந்தை தான், யார் வேணால் அடித்து கிளி கிளி விளாடுங்கிற மாதிரி கிளி கிளி விளாண்டுருக்காங்க நம்ம மார்வல். ஹல்கோ பயங்கரமாக இருந்து குழந்தையா மாறின தருணம் இதுதாங்க. கண்டிப்பாக ஹல்கோட ஃபேன்ஸ் எல்லாம் சும்மா பயங்கர கோபத்தோடு இருப்பீங்க. இன்னும் மேல் மேலும் நிறைய அவங்கக்கிட்ட சொல்கிறதுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. புது சேனலு, நாங்களும் டெவலப் ஆகிட்டு போய்க்கிறோம், நாங்களும் ஹல்க் அடித்து ஃபேமஸ் ஆகிக்கிறோம். சரிங்களா? மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. நன்றி. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்குறேன்.